குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாயுமான சுவாமிகள் அருள் செய்த பாடல்கள் வரிசையில் பொருள் வணக்கம் என்ற தலைப்பின் கீழ் வரும் பாடல் இருபது. பொருளாக கண்ட பொருள் எவைக்கும் முதல் பொருள் ஆகி போதம் ஆகி தெருள் ஆகி கருதும் அன்பர் மடிதீர பருக வந்த செழுந்தேனாகி அருள் ஆனோர்க்கு அகம்புறம் என்று உண்ணாத பூரண ஆனந்தம் ஆகி இருள் தீர விளங்கும் பொருள் யாது? அந்த பொருளினை யாம் இறைஞ்சி நிற்பாம். பொருள் என்று கண்ணால் காணப்பட்ட பொருள்கள் அத்தனைக்கும் முன்னமே விளங்கும் பொருளாகி பின்னர் ஞானமாகி அதனால் பெறும் தெளிவு ஆகி மனதால் நினைக்கும் மெய்யடியார்களது வறுமை நீங்க அவர் பருகுவதற்கு வந்த செழுமையான தேன் ஆகி நமது திருவருள் வாய்க்க பெற்ற அன்பர்களுக்கு உள்ளத்திலும் புறத்திலும் என்றும் வேறுபடுத்தி அறிய முடியாத முழுமையான பேரின்பம் ஆகி அறியாமை ஆகிய ஆணவ மலம் விலகி நிற்க விளங்கும் பொருள் எதுவோ அந்த பொருளினை யாம் வணங்கி நிற்போம்.